எத்தனையோ விதமான அதிசயம் நிறைந்த கோவில்களை பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்ட கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிவன் கோவில். ஒரு நாளைக்கு அஞ்சு முறை, அதாவது இரண்டரை மணி நேரத்திற்கு ஒரு முறை என தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும் சிவன் லிங்கம். ஒரு கருவறையில ரெண்டு சிவன் லிங்கங்கள், மும்மூர்த்திகள் ஒரே கருவறையில காட்சி தருவது, பக்தர்களுக்கு ஜடாரி சேவை வழங்குவது என பல ஆச்சரியங்களை கொண்ட உலகில் ஒரே சிவன் கோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிவன் கோவில் தான். அது என்ன கோவில்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் வேற எங்கேயும் கிடையாது. தமிழகத்துல ஆன்மீக நகரமான கும்பகோணத்துல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல நல்லூர் என்ற ஊர்ல அமைந்திருக்கு. நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் என பக்தர்களால் அழைக்கப்படும் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில்ல தான் இத்தனை சிறப்புகளும் காணப்படுது. சரி வாங்க, நல்லூர் சிவன் கோவில் வரலாறு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கைலாயத்துல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றது. இதை காண அனைத்து தெய்வங்களும் ஒரு இடத்துல கூடியதால பாரம் தாங்க முடியாம பூமி சமநிலையை இழந்தது. இதனால பூமியை சமநிலைப்படுத்த அகத்திய முனிவரை தென் திசை நோக்கி செல்லும்படி சிவபெருமான் ஆணையிட்டார். சிவ பார்வதி திருமணம் காண வேண்டும் என்ற விருப்பத்தை தியாகம் செய்து சிவபெருமானின் கட்டளைப்படி தென் திசை நோக்கி சென்றார் அகத்தியர். அப்படி அவர் சென்று நின்ற இடமே திருநல்லூர். அந்த இடத்திலேயே அகத்திய முனிவரும் சிவபெருமானின் திருக்கல்யாணத்தை கண்டு தரிசித்தார். அது மட்டுமின்றி அங்கேயே ஒரு சிவன் லிங்கத்தையும் நிறுவினார். பின் அவருக்கு இந்த தலத்துல திருமண கோலத்திலேயே சிவனும் பார்வதியும் காட்சியளித்தார்கள். இந்த கோவிலின் கருவறையில் இரண்டு லிங்கங்களுக்கு பின்னால் சுதை சிற்பமாக சிவனும் பார்வதியும் திருமண கோலத்துல காட்சி அளிப்பதை நம்மால பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, இதே கருவறையில வலதுபுறம் பிரம்மாவும் இடதுபுறம் விஷ்ணுவும் சிவ பார்வதியை வணங்கிய நிலையில காட்சி தருவதை இந்த கோவில்ல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். நிறங்கள் ஓர் ஐந்துடையா என திருவாசகத்துல போற்றுவது இந்த தலத்தை குறிப்பிட்டுதான். பாடல் பெற்ற தலங்கள்ல ஒன்றாக இருக்கும் இந்த தலத்துல பகலில் ஆறு நாழிகைக்கு ஒரு முறை என ஐந்து முறை சுயம்புலிங்கம் நிறமாறுகிறது. காலை ஆறு முதல் எட்டு இருபத்தி நாலு மணி வரை தாமர நிறத்திலும், காலை எட்டு இருபத்தைந்து முதல் பத்து நாற்பத்தி எட்டு வரை இளஞ்சிவப்பு நிறத்திலும், காலை பத்து நாற்பத்தி ஒன்பது முதல் பகல் ஒன்று பன்னிரண்டு வரை உருக்கிய தங்கம் நிறத்திலும், பகல் ஒன்று பதிமூன்று முதல் மூன்று முப்பத்தி ஆறு வரை நவரத்ன பச்சை நிறத்திலும், மாலை மூன்று முப்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை என்ன நிறம் என்று அறிந்து கொள்ள முடியாத நிறத்தில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலின் சப்தசாகர தீர்த்த வரலாறு பற்றி காண்போம் வாங்க. மகாபாரதத்துடன் இந்த ஆலயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக தல புராணம் சொல்கிறது. திருமணத்திற்கு முன்பே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் விட்ட பாவம் பாண்டவர்களின் தாயான குந்தி தேவிக்கு இருந்தது. இந்த பாவம் தீர நாரதரிடம் வழி கேட்க அவரோ மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் ஏழு கடலில் நீராடினால் இந்த பாவம் தீரும் என்றார். அது எப்படி முடியும் என்று திகைத்த குந்தி தேவி நாரதரின் அறிவுரையின்படி இந்த தலத்தில் வந்து சிவபெருமானை வேண்டினாள். அவளின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஏழு கடல்களையும் இங்குள்ள குளத்தில் எழுந்தருள செய்தார். அதில் மூழ்கி எழுந்த குந்தி தேவியின் பாவம் நீங்கியது. குந்தி தேவியின் பாவத்தை தீர்க்க ஏழு கடல்கள் ஒன்றான தீர்த்தம் என்பதால் இதற்கு சப்தசாகர தீர்த்தம் என்று பெயர்.
ஜடாரி சேவை வழங்கப்படும் ஒரே சிவன் கோவில் இந்த கோவில் தான். மாட கோவிலாக அமைந்துள்ள இந்த கோவில் தென் கைலாயம் என அழைக்கப்படுது. திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை அளித்த தலம் இந்த கோவில் தான். அதை நினைவு கூறும் விதமாக திருநாவுக்கரசரை போலவே பக்தர்கள் அனைவரின் தலைமீது சிவபெருமானின் திருப்பாதங்கள் பட்டு ஆசி வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த கோவில்ல ஜடாரி சேவை வழங்கப்படுது. அது மட்டுமல்ல, நாயன்மார்களுள் ஒருவரான அமரநீதி நாயனார் வாழ்ந்து வழிபட்டு முக்தி பெற்ற திருத்தலம் நல்லூர் தலம் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த கோவில் சோழர்களால் கட்டி பராமரிக்கப்பட்டதை இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. உத்தம சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் பற்றிய குறிப்புகள் அடங்கிய கல்வெட்டுகள் இந்த ஆலயத்துல இருக்கு. இந்த தலத்துல அருள் செய்யும் கல்யாண சுந்தரேஸ்வரரை திருமணம் ஆகாதவர்கள் வந்து அவர்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் தொண்ணூறு நாட்கள்ல திருமணம் நிச்சயம் ஆகிவிடும் என இங்கு வரும் பக்தர்கள் சொல்கின்றார்கள். அதே போல குழந்தை வரம் வேண்டியும் நல்ல முறையில் பிரசவம் நடக்கவும் சுபப்பிரசவம் நடக்கவும் இங்கு உள்ள காளி தேவிக்கு வளையல் அணிவித்து பெண்கள் வேண்டிக் கொள்வார்கள். நல்லபடியாக குழந்தை பிறந்த பிறகு முதல் மொட்டையை இந்த கோவில்ல காணிக்கையாக செலுத்துகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.